சுமார் நாலஞ்சு மணி நேரம் இருக்கும் ஏ என் அழகு ராணிக்காக நான் காத்துக்கிட்டு இருக்க கூடாதா எனக்கு தெரியுமே உங்களுக்கு இதை விட ஒரு வேலை இல்லைன்னு இருந்தாலும் என்ன பண்றது சோபாவை கவனிச்சுட்டு மற்ற வேலையில முடிச்சுட்டு வரத்துக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு அந்த பொண்ணுக்கு புத்தி தெரியாத சுத்த கிருக்குன்னு சொன்னேன் ஆமா அதுக்கிட்ட எப்படி நீ தைரியமா பழகற அதான் உங்க கூட பழகறது அப்புறம் எனக்கு என்ன பயம் ஆமா ஆமா மறந்தே போயிட்டேன் அதெல்லாம் போட்டோம் எனக்கு திடீர்னு ஒரு சந்தேகம் என்ன எப்படி நீ இந்த அளவுக்கு விரும்ப ஆரம்பிச்ச வாழ்க்கையில முதல் முதல்ல உங்களை பார்த்த பின்னாடியே நான் மறந்துருக்கேன் ஏன் ஞாபகப்படுத்துறீங்க ஏதோ விரும்பியாச்சு பாத்த முடியுமா ஒரு வருஷம் நாலு மாசம் அஞ்சு நாள் இல்ல எத்தனை வருஷம் எத்தனை மாசம் எத்தனை நாள் காதலிச்சு தெளிக்கணுமா கல்யாணமே கிடையாதா உண்டு உண்டு இந்த ஊர்ல கல்யாண சடங்கு செஞ்சு வைக்கிறதுக்கு ஒரே ஒரு ஐயர் தான் இருக்காரு அவர் காசி போயிருக்காரு வந்த உடனே போ உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் கிண்டல் தான் கோவிச்சுக்காதா ஆஷா நம்ம கல்யாணத்துக்காக தான் ஒரு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கேன் எங்க அப்பா இருக்காரு அவர் ஒரு சுத்த அச்சது பரம்பரை ஆமா நீ பெரிய ராஜ பரம்பரை நமக்குள்ள சண்டை இருக்கே கதைய கேளு நான் வேலை வெட்டி இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கேன் சொல்லி எங்க அப்பா என்ன திட்டிக்கிட்டே இருக்காரு வேலை கிடைச்சா தான் கல்யாணமா எனக்கு என்னமோ வேலை சத்தியமா கிடைக்க போறது இல்ல அதுக்காக தான் ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கேன் ஆமா ஒரு பயங்கர திட்டம் மிக மிக பெரிய திட்டம் நான் ஒரு தொழிற்சாலையை ஆரம்பிக்க போறேன் தொழிற்சாலையா

அதெல்லாம் சரி ஏய் ஆஷா இந்த நீரோடைய பார்த்தா உனக்கு என்ன தோணுது உங்களுக்கு என்ன தோணுது ஜல கிரீடம் பண்ணும் போது தோணுது நீ ரெடியா பேசாம ஏய்

வெறும் மரத்தை வித்து ஒரு லட்சம் ரூபாய் சேர்த்து வச்சிருக்கிறேன் என் தொழிற்சாலையில அடிக்க போறேன் கோனிங்க அதுக்காக ஒரே செக்ல பதினஞ்சு லட்சம் ரூபாய் தர ஒரு ஆளை படிச்சுட்டேன் மயக்கம் வருது இல்ல என்னுடைய இந்த ஐடியாவை கேட்டு ஒரு பெண் ஆப்டர் ஒரு பெண் அசந்து நின்னு என்னையே அரை மணி நேரம் பாத்துக்கிட்டு இருந்தா என்னையே அரை மணி நேரம் பாத்துக்கிட்டு இருந்தா உங்க அறிவுக்கு நான் அடிமை தயவு செஞ்சு இதை வெளியில சொல்லிடாதீங்க பணம் புறாவும் நானே தரேன் நான் என் அறிவை முதலா வைக்கிறேன் பணம் புறாவும் அவ போடுறா லாபத்துல ஆளுக்கு பாதி ஒரு பெண்ணு பதினஞ்சு லட்சம் தரேன் அட்வான்ஸே ரெண்டு லட்சம் தரேன் தான் நான் தான் மதிப்பா வேண்டான்னுட்டேன் பிளான காகிதத்தில் கொண்டு வரேன் அப்புறம் கொடுத்தா போதும்ட்ட அவ யாரு இந்த தேவி ரோடுல பெரிய பங்களா இருக்க தெரியுமா ஆமா யாரோ பூனால இருந்து வந்திருக்காங்களா கோடீஸ்வரன் சொல்றாங்க யார் சொன்னது அவரு கோடீஸ்வரன் அவர் சொத்துல பாதி நம்ம பேரு ஆஷா அர கோடீஸ்வரி அவர் வீட்டுல தான் இருக்கா ஒண்ணும் இல்ல பஞ்ச திட்டம் பிரமிச்சு போயிட்டா ஒண்ணு சொல்ல மாட்டேன் இந்த முந்திரி கொட்டையில இருந்து பஞ்சு தயார் பண்றேன்னா அதுல வேஸ்டா போற தாபு பொருள்ல இருந்து மூர்த்தி பேஸ் பவுடர் மூர்த்தி ஸ்னோ மூர்த்தி டூத் பேஸ்ட் எல்லாம் தயாரா என் பேர்ல ஸ்டார்ட் குறுக்க பேசாதே அந்த ஆசை என்ன சொன்னா இப்பேர்ப்பட்ட அறிவாளியை பெற்ற அந்த அப்பாவை நான் உடனே பாக்கணும் அவர் கால தொட்டு கும்பிடணும்னா நான் தான் அவசரப்படாத சமையல் வரும்போது அழிச்சிட்டு வரேன் இருக்கேன் ஆமாப்பா ஆனா அவகிட்ட ஒரே ஒரு பொய் தான் சொல்லிட்டேன்

எல்லாருக்கும் பிள்ளைங்க இருக்காங்க ஆனா உங்க சார் மூர்த்தி இருக்காரு என்ன மூளை என்ன அறிவு ரொம்ப கஷ்டம் இந்த மாதிரி அமைய இருக்குங்க தொழிற்சாலையை பத்தி சொன்னாரு வெரி குட் ஐடியா

சட்டம் பட்சது ஸ்காட்லாண்ட் தொழில்நுட்பம் பட்சது ஹாலண்ட் இந்த இண்டஸ்ட்ரிய புரிஞ்சுக்கிட்டதே ஹாலன் ரொம்ப அலைஞ்சிருக்க சின்ன வயசுல அப்படி நாலு ஊர் போன நாள் தானே முந்திரி ஆராய்ச்சி பண்ற அளவுக்கு வந்திருக்கேன் ஏ மூர்த்தி உன் ஐடியாவை கிளப்ல என் ஃப்ரெண்ட் கிட்ட சொன்னேன்டா அவன் முந்திரி கோட்டில என்ன பாதி சிரிக்கிறான்டா இப்ப சிரிப்பான் நாலு மாசம் போட்டோம் ரெண்டு பேக்கெட் பஞ்சு தரேன் அதை கொண்டு அவங்ககிட்ட கொடுத்துட்டு அவனை பார்த்து நீ சிரிச்சுட்டு

இந்தந்திரன் தெரியாம வரியே வேறது பிசினஸ் விஷயமா பேசிட்டு இருக்கோம் நீ பாட்டுச் சொல்லா குள்ளமாண்டாக எனக்கு தெரியாதடா என்ன நான் உன்னை கேட்டிட்டு குள்ள வரேன் அம்மா என்ன மன்னிச்சிடுங்க எனக்கு இதெல்லாம் தெரியாது நான் ஒரு வெகிளி ச்சால்டை நான் விஷயமா தான் பேசிட்டு ஏதோ உங்க தொழிற்சாலையில நீங்க எல்லாம் முன்னுக்கு வந்து அதுவே எனக்கு போதும் ஏ மூர்த்தி நான் கூட வந்திருக்க மாட்டேன்டா ஊர்ல இருந்து கீதா வந்திருக்கா அத சொல்லதான் நம்ம கீதா வா நோ அது எங்க பெரியப்பா மவ வந்திருக்காளா போய் பள்ள கீதா

நான் சொல்ல பதினஞ்சு லட்சம் அவங்க இவங்களா குடுக்கறாங்க நம்ப முடியல ஐஸ்வர்யம் உங்க தொழிற்சாலை பத்தி கேள்விப்பட்டேன் ரொம்ப நல்ல திட்டம் அதெல்லாம் ரொம்ப ஒண்ணு இந்த பஞ்சு திட்டம் சாதாரணம் இதுல வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி உருவாப்பதுல மனுஷனா பிறக்கிற ஊத்தனும்

இன்னும் கொஞ்ச நாள்ல என்ன உதவாக்கறன்னு திட்டி உங்க சித்தப்பாவுக்கு இவர்தான் தொழில் மேதி கர்மம் தந்தை ஊரா பாராட்டு கூட்டம் நடக்க போகுது என்னடா இது நீ சேஞ்ச் பண்ணிட்டு ஒண்ணா பேசிக்கிட்டே மூர்த்தி அரே அப்பாவா பாத்தியா எவ்வளவு பெரிய புத்தகம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பக்கம் கரைச்சு குடிச்சிட்டு இருக்கேன் மூர்த்தி நீ திட்டுனே சாப்பிடாம இருந்து இந்த மாதிரி சிந்தனை பண்ணிக்கிட்டு இருந்தா உடம்பு என்னத்துக்கு ஆகும் வடக்கண்ணா ஒண்ணும் இல்லப்பா நான் ஒரு அபூர்வ பிறவி எனக்கே பெருமையா இருக்கு உலகத்துல யாரும் கற்பனை செய்ய முடியாத பெரிய திட்டம் கண்டுபிடிச்சிட்டு இருக்கேன் அப்படியா என்னதுடா சொல்றேன் பாதி வந்திருக்கு முழுசா வரட்டும் அதுக்குதான் மண்டை போட்டு உடச்சுக்கிறேன் அப்பா மூட்டை ரெண்டாயிரம் ரூபாய் சில்ற இருந்தா கூட ஆசா கொடுத்த அப்புறம் தரேன் உனக்கு இல்லைன்னு சொல்லுங்கடா கண்ணா அவதான் வட்டியோட திருப்பி கொடுத்துரு போல ஆமா நான் ஒண்ணு கேக்குறேன் ஆஷா ஒருத்தர் எப்படி பழகிறான் அனுசரிச்சுதான் பழகிறாப்பா உன்னை பாத்து இருக்கிறாள்

நான் எப்படி இல்லன்னு சொல்றது அதான் சாட்சி அவர் அப்பா கையில கேமரா இல்ல இல்லன்னா போட்டோவே எடுத்துப்பாரு பெரியப்பா நீங்க உன்ன கொண்டு வந்துருக்கலாம் பெரியப்பா டேய் சும்மாடா கோபால் நல்லா இருக்குடா நீ பையில வளர்க்குற லட்சணம் பெரியப்பா கோச்சுக்காதீங்க நாங்க என்ன ஒருத்தர் கல்லையும் பட கூடாதுன்னு போனோம் உன் ரூட்ல வந்து மாட்டிக்கிட்டோம் ஏடா வரத்த பிறற நீ ஒரு தப்பு செய்யல அடுத்த வாரமா உன் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றடா ஏமா உங்க வீட்ல யாரோ பெரியவர் இருக்காரு சொன்னியே நான் அவங்க போய் போய் பார்க்கட்டா சார் அப்படி ஒண்ணு செய்யறாதீங்க

நீ ஏண்ட அவசரப்படுற அண்ணா உனக்கு ஒண்ணும் தெரியாது முள்ள முள்ளால தான் எடுக்கணும் ஆஷா கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நீ இங்கே இருமா மத்தத நான் பாத்துக்கறேன் ஆஷா வேலை வந்தாச்சு நம்ம கையில ஒண்ணும் இல்ல நடக்க நடக்கட்டும் அப்பா இது ஒண்ணு மாற்றம் இருக்காது அது எப்படிதான் இருக்கும் நான் இல்ல அப்ப சரி அப்பா நான் ரெண்டு பேரும் தூய்ச்சால சொந்தமா கொஞ்சம் பேசணும் எக்ஸ்கூஸ் பெரியப்பா பாஸ் அப்போ நீங்க ரெண்டு பேரும் மேஜர் இல்ல

ஏதோ வீட்டோட இருந்து சோபாவை கவனிச்சுட்டாலே அவளுக்கு ஒரு பதினாயிரம் ரூபாய் கொடுக்கலாம் இருந்த இப்ப எங்கிட்ட சொல்லாம இந்த மாதிரி நடந்துட்டு இருக்காங்க அவளுக்கு அதுவும் கிடையாது நீங்க சொல்றதா உண்மைதானா ஆமா ஏ கண்டாளா மூர்த்தி என்னையே ஏமாத்திட்டேடா நான் ஒரு மடைய தெரியுது சார் தப்பு என்னமோ நடந்து நடந்து போச்சு அந்த பொண்ணு எங்க வீட்டுலதான் இருக்கா நீங்க சொன்ன மாதிரி அந்த பதினஞ்சாயிரம் ரூபாய் எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுன்னு சொன்ன ஒரு தரம் நானா அனுப்புறதுக்கு நீங்க போயிடுங்க மறுபடியும் போவது நானே உங்களை அனுப்ப வேண்டியிருக்கு போங்க நிச்சயமா ஒண்ணு சொல்றேன் உலகத்துல நம்மள மாதிரி காதலர்கள் இருந்ததும் இல்ல இருக்க போறதும் இல்ல ஏய் ஆஷா ஏன் வைக்கப்படுற சும்மா ஜாலியாரு ஜாலியா இருக்கா உங்களுக்கு அப்பா வரட்டும் அவர் அங்க போயிருக்காரு நம்ம புட்டெல்லாம் வெளியாயிடும் கத்திக்கிட்டே வர போறாரு கத்தட்டமே அது அவருக்கு பரம்பரை வியாதி நீ ஏன் கவலைப்படுற இந்த வீட்டு மருமகளை முறைச்சுக்கிட்டு நில்லு நீங்க என்னமோ சொல்லிட்டீங்க எனக்கு ரொம்ப பயமா இருக்கு நீ ஏமா பயப்படுற காதல் தம்பதிகள் என்ன அர்த்தம் பயங்கிறது நம்ம ஜாதிக்கு வரலாமா அப்பா தகராறு பண்ணா ரிஜிஸ்டர் நம்ம பக்கம் இருக்காரு

தா முடியாதுமா ஆசிர்வாதம் பண்ணிட்டு தாமா வந்திருக்கோம் எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்க கூடாது நாங்களே இருந்து உங்க கல்யாணத்தை நடத்தி வச்சிருப்போமே நீ எங்கேயாவது சந்தோஷமா இருந்தா சரி என்னங்க கொடுங்க நீ எங்க குடும்பத்துக்காக எவ்வளவோ உழைச்சிருக்கேன் இது எங்க பரிசா வச்சுக்கோமா